Ringan is one special event that happens in Vari, where Varkaris who are separated by Dindis come together to share their joy and indulge in satsang. Ringan means circle, is a race-like event that occurs in four different places. Either gold ringan or maharingan is conducted depending upon the space available. Yeah. Mauli's horse and Chokdar's horse race, and the Chokdar always lets Mauli's horse win as a mark of respect and love towards Mauli. The Varkaris stand on either side, singing cheerfully. Ube Ringan Unlike goldringan, happens in a straight line format. The significance of this horse is that the horse and its forthcoming generations of foals serve only to carry Paduka. Tukadhav is a soulful occasion where one can witness the Prema Bhakti Varkaris have for their saints. History says that Tukara Maharaj once got lost during his Yatra to Pandharpur. Realizing that he may not reach within the stipulated time, he started grieving and surrendered to Vidhal for help, which is when he spotted the Kalasha of Pandharpur temple. On seeing he was overjoyed and ran blissfully towards the distant image of the Kalasha. ఈవెన్ టూడే ద వార్కరీస్ రీలివ్ దట్ మూమెంట్ బాయ్ రనింగ్ టూవర్డ్స్ పండ్రపూర్ జస్ట్ హౌ తు మహారాజ్ వన్స్ రై జయ జయ కృష్ణ హే జ్ఞాన नवृत्तिया देव सोपाण मुक्तवा एकनाथ नाम देव तारा नवृत्तान देव सोपाण मुक्तवा एक नाथ नामदेव तारा एकनाथ नाम देवता एकनाथ नाम देवत ज्ञानो बाबा भोले ज्ञानोपामा भोले ज्ञानो बा ज्ञानो बा ज्ञानो बा ज्ञानो बा ज्ञानो बा ज्ञानो बा ज्ञानो बा

அலந்தி அங்கிருந்து நாள்தோறும் நடந்து நடந்து பண்டரிபுரத்துக்கு வரத்துக்கு வாரக்கறி யாத்திரைன்னு பேர் சாதுக்களுடைய வழிகாட்டத்தில மட்டுமே நாம் பண்றங்கன்னு அடைய முடியுங்க கூடிய தத்துவத்தை காமிக்கக்கூடியது வாரக்கரை யாத்திரை எப்போ சாதுக்களுடைய சரணாரவிந்தத்தை பற்றுவோமோ அவர்களுடைய அவர்களுடைய பாதையை பின்பற்றுவோமோ அது வேறெங்கும் போய் முடியாது அது விட்டலுடைய சலனத்துக்கு வந்தே முடியும் அதனால நாம் எல்லாரும் ஞானேஸ்வரம் மகாராஜுடைய பாதுகைய எடுத்துண்டு அவருடைய பின்னாடியே போகிறது பின்ன அர்த்தம்னா அவர் சொல்படி நடக்கிறதுன்னு அர்த்தம் வாழ்க்கையில் அவர் அபங்கங்களில் என்னென்ன சொன்னாரோ அதன்படி நாம் நடக்கிறது எத் ஆச்சரத்தை சிரேஷ்டா தத்ததே வேத்தரோ ஜனகா

கிரியா கருணி தாவித்தி அங்கீ எப்படி ஒரு அம்மா இப்போதான் நடக்க ஆரம்பித்த குழந்தைய தன் சுண்டு விரலை கொடுத்துண்டு அது எப்படி ஸ்டெப் வைக்குமோ அது போல் தானும் சிறிது சிறிதாக அது பாதத்தை வச்சு வச்சு அந்த குழந்தைய நடைபழக்குவாளோ அதுபோல சாதுக்கள் நம்மளையும் நடைபழக்கிறார்கள் அவர்கள் உபதேசம் மூலமாக சிறிது சிறிதாக வழி நடத்துகிறார்கள் வழி நடத்தி எங்கே கொண்டு சேர்க்கிறாருனா பாண்டவனுடைய சரணத்தில் கொண்டு சேர்க்கிற இந்த தத்துவ தான் வாரக்கரி யாத்திரை இந்த வாரக்கரி யாத்திரையில் வரக்கூடியவர்கள் எல்லாரும் மாவுளி ஞானேஸ்வரம் மகாராஜ் மேலே ரொம்ப அப்பரிவிதமான பிரீத்தி இருப்பார் மாவுளி என்னண்டா தானும் எந்தன் இருப்பாள் மாவுளி நடந்தால் தானும் நடப்பா மாவுளி உட்கார்ந்தா தானும் உட்காருவார்கள் மாவுலி ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறனா அப்போ தான் தானும் ரெஸ்ட் எடுத்துப்பேன் தன் காலுக்கு வழிக்கு ரெஸ்ட் எடுக்கிறது இல்லை மாவுளி ரெஸ்ட் இருக்கார் அதனால் நானும் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் வாரக்கர யாத்திரை ஆலந்தியிலிருந்து பிரஸ்தான் ஆகி ஒவ்வொரு நாளும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடப்பார் அதில் ரெண்டு பெரிய இடம் ஆலந்திலிருந்து புனே அது கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் வரும் இது மாதிரி பூனேலேருந்து சாஸ்வட்னு ஒரு இடம் அது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த பூனையிலேருந்து சாஸ்வட் மலைப்பகுதியாக இருக்கும் காட் செஷன் அந்த காட்டில் நடக்கணும் அன்னைக்கு ஏகாதசி ஏகாதசி அன்னைக்கு சாஸ்வர்டு போகிறதுனா வழக்கம் சாஸ்வடி அது அது சோப்பான் மகாராஜ் சமாதி எடுத்துருந்த க்ஷேத்திரம் பூனேலேருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்குது சாஸ்வட் சோப்பான் மகாராஜார் ஞானேஸ்வர் மகாராஜுடைய தம்பி அவர் சமாதி எடுத்துட்ட இடம் சாஸ்வட் அதன் வழியாக தான் பண்டிப்பூர் யாத்திரைக்கு போவார் மாவுளியும் அது வழியாக தான் போவார் அவர் கூடயே நம்மளும் போவோம் இந்த சாஸ்வர்டுங்க கூடிய மலை பொழுது மாலுடைய பால்கி இருக்கே பாதுகை வச்சுட்டு இருக்கிற பல்லக்கு அது ஒரு ரத்தம் மாதிரி இருக்கும் அந்த ரத்தத்தை ரெண்டு காலமாடு இழுத்துன்னு போகும் அந்த காட்டில் அந்த மாடுக்கு சிரமமாக இருக்குங்கிறனால பத்து பன்னெண்டு செட்டு காலை வரும் பன்னெண்டு செட்டுனால் இருபத்தி நாலு காலமாடு அது சேர்ந்து இழுக்கும் அந்த காலமாடை மாவுளி ரதத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு காலமாட்டுக்கும் பாத பூஜை பண்ணுவார்கள் ஏன்னா எங்கள் மாவுளியை விழுத்துன்னு போகிறது அது நமக்கு பாண்டினா ரெண்டு காலில் பூஜை பண்ணுவோம் மனிதர்களுடைய பாத பூஜைனா ரெண்டு காலுக்கு மாட்டுக்கு நாலு காலுக்கும் பாத பூஜை பண்ணுவேன் பண்ணி குங்குமம் வெட்டு அதுக்கு திருஷ்டி சுத்தி போட்டு அதுக்கு கோம்பலெலாம் குஞ்சலம்லாம் வச்சு அது அழகாக ஏன்னா மாவுளியை இழுத்துன்னு போகக்கூடிய பாகியம் அந்த காலைக்கு இருக்கு பன்னெண்டு மாடும் சேர்ந்து லகுவாக இழுத்துன்னு போகும் பன்னெண்டு செட்டு மாடு இருபத்தி நாலு கால மாடும் சேர்ந்து அது ஒவ்வொரு காலமாடாக மேலே ஏற ஏற சேர் சேர்ப்பார்கள் சேர்க்கும்பொழுது பாத பூஜை பண்ணி சேர்ப்பார்கள் சேர்த்து சேர்த்து கடைசியில் அத்தனை காலமாடும் சேர்ந்து மாவுளியை இழுத்துன்னு போகக்கூடிய அழகு அந்த காட் ஃபுல்லாக எப்படி இருக்கணும்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும் இங்கேருந்து மேலேருந்து பார்த்தோம்னா ஒரு பாலிறுதி விழா விழற மாதிரி இருக்கு மேலே ஏறி ஏறி போகிறா மாதிரி இருக்கு ஊர்துவம் கச்சதி சத்வஸ்தம் எப்போதுமே நம்ம ஊர்துவ புன்றோம்ங்கிறோம் இல்லையா மேலே ஏற்றமாக இருக்கணும் நாம் ஜீவனும் மேலே ஏற்றமாக இருக்கணும் கீழே இறங்கக்கூடாது அதே மாதிரி ஜீவனும் பிரம்மரந்திரம் வழியாக வெளியில் போகணுங்கிற மேல் ஏற்றமாக இருக்கணும் அதுபோல் மேல் ஏற்றம்னா என்ன அர்த்தம்னா நாம் மேல் நோக்கி போகிறோம் நம்மளுடைய பாதையை மேல் நோக்கி வச்சிருக்கிறோம் சிந்தனையை மேல் நோக்கி வச்சுருக்கிறோம் வைக்குண்டு தடையிறோம்னு அர்த்தம் அந்த காட்டில் போகும்போது எல்லோரும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட அந்த கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டார்கள் எதனாலன்னா எப்போது நாம சங்கீர்த்தனம் பஜன் அந்த செஷன் ஏறும்போது நிச்சயம் ஒரு மழை உண்டு இன்றைக்கும் அந்த காட்டு ஏறும்பொழுது பொழுது சொல்லி வச்சா மாதிரி இன்றைக்கும் மழை பெய்யும் நான் வருஷ வருஷம் அனுபவிக்கிறேன் அப்படி மழை பெஞ்சுட்டு இருக்கும் பொழுது எல்லாரும் ஞானபா துக்காராம் ஞானபா துக்காராம் அவாவா புகடி ஆடுறதுன்னு பேர் இப்படி கையை வச்சுன்னு சுற்றுவா புகுடி புகுடி ஆடுவார்கள் நிறைய விளையாட்டு விளையாடுவார்கள் விளையாடின்ண்டே ஏறுவார்கள் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமாக சாஸ்வர்டு வரைக்கும் போவார்கள் இப்படி ஒரு வாரக்கறி யாத்திரை அந்த ஹைபத் பாபா தான் இந்த வாரக்கர் யாத்திரையை ஆரம்பித்தாருன்னு அந்த ஹைபத் பாபா முதல் முதல்ல இந்த பாதுகையை பால்கி வரும் பொழுது அந்த ஞானசிம்மராஜுக்குன்னு ஒரு குதிரையை கொடுத்தார்